செல்லு வேற ஒரே வெறுப்பேத்து உக்காங்க. முதல்ல இந்த சம்பளம் வந்து முதல்ல செல்லை முதல்ல வாங்கணும். ஒரே சை ஹேங் ஆகும்.
நல்லா
ஆ சொல்லு தல. ஆ எடுத்துங்க, அங்கதான் இருக்கு, எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்துங்க எடுத்துங்க. கண்ணாடி எல்லாமே அங்கேயே இருக்கு, எடுத்துங்க.
ட்ரெஸ் எடுக்க தான் ஆயிரம் வச்சுருக்கான். கடைக்கு போனால் இரநூறுவா முந்நூறுவா இருக்கிறானோ. பரவாயில்ல, மச்சான் இருக்கான். இந்த மாதம் ஓட்டிட வேண்டியதான். ஓகே, சூப்பராக இருக்கு, நல்லா தான் இருக்குது. Super super.
தல என்னது வேற லெவல் இருக்கிறீங்களே, பரதேசி படத்துல வர அதர்வா மாதிரி இருக்கிறீங்களே. அச்சோ அச்சோ, என்ன ஒரு சைடா விட்டு எடுத்துட்டீங்க?
ஏ ஸ்டைலாக இருக்கியா? ஏ ஸ்டைலாக இருக்கியா?
ஸ்டைலா இருக்குது. அச்சோ நல்லாதான் இருக்குது. பாக்ஸ் கட்டி மாதிரி சென்டர்ல ஒரு கோட் போட்டுருக்கலாம்ல, இதுல இந்த இடத்துல கோட் போட்டுருந்தா வேற லெவல் வந்துருக்குமே.
அது
நீங்களே பண்ணிட்டீங்களா கடைக்கு போனீங்களா?
நானே பண்ணிட்டேன்.
நான் தாடி தான் சேவ் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். என்ன தல, அச்சோ நல்லாதான் இருக்குது.
செம்ம.
கோட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இல்லை இல்லை,
பாக்ஸ் கட்டி மாதிரி இருக்குது இந்த காலத்துல அந்த மாதிரி.
ஸ்டைலியா அது? ஸ்டைல்
சரி சரி ஓகே, நல்லாதான் இருக்கு. சிரிப்பா இருக்குல்ல, கவலையா இருக்கும், எல்லாம் கலாய்ப்பாங்க போங்க கம்பெனிக்கு போனீங்கன்னா. சரி
நல்லா.
சொல்லுல பேச போலாம் தல.
ட்ரெஸ் எடுக்க போவோம்.
கிஷோர் கம்பெனிக்கு போயிருக்கான், ஷிஃப்ட்டு போயிருக்கான். அவனும் எடுக்கிறேன் நான் தீபாவளிக்கு. அவனும் வந்துட்டு மூணு பேரும் ஒன்றா போய்க்கலாம்.
எப்போ போகலாம்?
எனக்கே எடுக்கணும். ஈவினிங் போய்க்கலாம்.
சரி நான் குளிச்சு வந்துடுறேன் போயிட்டு.
ஈவினிங் ஆ குளிச்சுட்டு வாங்க, ரெடியாக போய்க்கலாம். அவன் வந்துடுவான் அஞ்சு மணிக்கு. தல கட்டிங் வேற இவருக்கு வேற வேற லெவலில் இருக்குது வேற.
ஐயே ஆமாண்டா, தலை கட்டிங்கு ஆயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸு வேறண்டா எடுத்துருக்காப்புலடா இன்றைக்கி, பார்த்துக்க.
மச்சான் எங்கேயும் வெளில வெளில படத்துக்கு போகலாம் மச்சான்.
நீ வேறண்டா மச்சான், நானே நைட் ஷிஃப்ட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். கா இதில் வேறண்டா இப்போ பேங்க்லேருந்து அடிக்கடி ஃபோனை பண்ணி தூக்கத்தை கலக்கி விட்றானோ. நான் வரல மச்சான், நீ போயிட்டு வா மச்சான்.
வா மச்சான், போய்ட்டு வரலாம்.
ஹலோ ஹலோ சார், வணக்கம் சார். நான் ஏபிசி பேங்க்லேருந்து பேசுகிறேன் சார். உங்களுக்கு லைஃப் டைம் ஃப்ரீ கிரெடிட் கார்டாக இருக்குது, ஆஃபரில் இருக்குது. நீங்கள் இப்போ வாங்கினீங்கன்னா ஜாயினிங் ஃபீஸ், ஆனுவல் ஃபீஸ் எதுவுமே கிடையாது sir.
Hello sir, night shift போயிட்டு வந்துருக்கேன். சும்மா கிரிடிட் கார்டு வேணும், அது வேணும், இது வேணும்ன்ட்டு சும்மா ஃபோனை வைங்க சார். இதே உங்களுக்கு ஒரு பொழப்பா போகுது. ஃபோனை வைங்க முதல்ல. என்னதான் வேணும்னா நான் வந்து பேங்க்கில் கேட்டு வாங்கிக்கிறேன்.
எவன்டா அவன் யார் பண்ணுறா? மச்சான், ஏய், ஃபோன் அடிக்குது பாரா.
ஆ ஆ ஆ எந்த
ஏன்டா டேய், இப்போதான் என் ஃபோனு அடிச்சுது, உன் ஃபோன் மறுபடியும் யாரா உன் ஃபோன்?
ஹலோ
ஹலோ, ஆ ராஜா சாருங்களா? ஆ நான் ஏபிசி பேங்க்லேருந்து பேசுகிறேன் சார். ஒரு கிரிடிட் கார்டு இதுலேருந்து பேசுகிறோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் லேக் வந்து ஃப்ரீ கிரிடிட் கார்டு ஆஃபர் இருக்குது சார். உங்களுக்கு life time free card sir. Annual charge இந்த மாதிரி எந்த ஒரு ஜாயினிங் ஃபீஸும் வராது சார். ஆ.
ஹலோ சார். ஆ ஃபைவ் லேக்கா sir? Okay sir, okay sir, okay sir.
Sir
Hello, யார் madam?
hello sir, good morning sir.
சொல்லுங்கள் மேடம்.
நாங்கள் எஸ்எஸ் பேங்க்லேருந்து பேசுகிறோம்.
ஆ ஆமாம், சொல்லுங்கள் மேடம்.
ஏ ராஜா சார் பேசுகிறீங்களா?
ஆமாம் மேடம், சொல்லுங்கள். என்ன என்ன மேடம்?
உங்கள் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி கிரெடிட் கார்டு ஒன்று வந்திருக்கு.
ஆ சரி மேடம். லிமிட் எவ்வளோ மேடம்?
One lakh sir.
சரி சரி madam.
Life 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 time free sir, offer தான் சார் இது.
சரி, okay madam, okay madam, okay madam. எப்போ கிடைக்கும் madam?
Okay sir, ஒன்று ஒன் வீக்கில் வந்துடும்.
Okay madam, okay madam, super madam. நன்றி மேடம், நன்றி madam.
ஓகேவா sir?
Okay madam, super madam.
ம் thanks.
Hello.
Hello Rajesh Sara? Good morning sir.
ஆ சொல்லுங்கள் மேடம். Good morning madam.
Rajesh சாரா?
ஆமாம் மேடம்.
எம்எஸ் பேங்க்லேருந்து பேசுகிறோம் சார் நாங்கள்.
ஆ என்ன மேடம்? சொல்லுங்கள் மேடம்.
உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு கிரெடிட் கார்டு வந்திருக்கு.
ஆ சரி மேடம். எவ்வளோ மேடம் லிமிட்டு?
உங்களுக்கு okay sir?
Okay madam. எவ்வளோ லிமிட் எவ்வளோ madam?
Two lakh sir.
Okay madam, ரொம்ப நன்றி madam. Okay madam.
Sir thank you sir.
Hello.
Hello, good morning sir.
Ah good morning madam. யார் மேடம்?
நாங்கள் எல்எல் பேங்க்லேருந்து பேசுகிறோம் சார். ராஜா சார் இருக்காரா?
ஆமாம் மேடம், நான் தான் மேடம். என்ன மேடம்?
உங்கள் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி கிரெடிட் கார்டு ஒன்று ஆஃபரில் வந்திருக்கு சார்.
ஓகே மேடம். லிமிட் எவ்வளோ madam?
Two lakh sir.
சரி, ஓகே மேடம், ஓகே மேடம். வேணும் வேணும் வாங்கி வேணும் மேடம், எனக்கு வேணும் மேடம்.
உங்களுக்கு ஓகேவா சார்?
ஆ ஓகே தான் மேடம், ஓகே தான் madam.
Okay, thank you sir.
சரி, thank you madam, thank you madam, நன்றி மேடம். அது மாதம் மாதம் பணம்லாம் போகுது, என்ன வருது?
ஆமாம் தல, ஒரு இப்போ ஒரு டிங்டாங்னு ஒரு பேங்க் இருக்குது தல. அதில் வந்து ஒன் லேக் போட்டோம்னா மாதம் எட்டு ரூபா தராங்க. வேணா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க நீங்கள்.
எல்லாம் எல்லாம் போகிறாங்களா?
போடுறாங்க, கம்பெனியில் நிறையா பேர் போடுறாங்க.
கம்பெனிங்களா? ஆ
போடுங்க. அப்புறம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் ஃபுல்லாக போடுங்க, ஒன்றும்
இல்லை தல, நீ இப்போ நீ இப்போ நம்பிக்கை போய் நான் என் ஃப்ரெண்டு நம்ம ரூம் பசங்களாம் போகிறாங்க, எனக்கு நம்பிக்கை தான் இருக்குது. நான் கிரிடிட் கார்டு வச்சுருக்கேன், பணம் போட்டு விட்றேன்.
ஆ சரி பாருங்கள்.
நாலு லட்சம் போட்டு விட்றேன்.
ஆ மாதம் எட்டு ரூபா வரும் தல.
எவ்வளோ மாதம் எவ்வளோ வரும்? பரவாயில்ல, ஜம்முன்னு இருக்கும், ஜாலியாக செம்ம ஜாலியாக இருக்கும்.
எட்டு ரூபா இருக்கும்.
ஆ
எனக்கு மொபைல் ஒன்று எடுத்து கொடு தல.
சரி தல, வாங்கிட்டு தரேன். உனக்கு மொபைல் வேறு என்ன வேணும்?
ஒரு மந்த்து மொபைல் மட்டும்தான், நான் அதை நான் இஎம்ஐ கட்டிக்கிறேன் நான்.
அது பரவாயில்ல, பார்த்துக்கலாம் விடு. மற்ற இருக்கு தல, பார்த்துக்கலாம் தல.
சரி கட்டிக்கிறேன் தானே, கட்டிக்கலாம் விடுங்க.
ஓகே தல, பண்ணிக்கலாமா? அது நம்பர் மட்டும் சொல்லு, நான் ஆ ஆ
ஆ பண்ணிக்கலாம். ஆ ஆ அந்த ஆள் நம்பர் தர்றேன், நீங்கள் பேசி பாருங்கள். நான் ஒரு டைம் அவர்கிட்ட சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம்.
சரி, நான் பண்ணிடுறேன் தல. ஓகே தல, சரி தல.
ஓகே. ம்.
ஹலோ, ராஜா சாருங்களா? சார், மொபைல் ஆர்டர் பண்ணியிருந்தீங்களே, உங்களுக்கு கொரியர் வந்திருக்கு சார். எங்கே சார்? ஆ, திருச்சேரி தான் சார் இருக்கேன். திருச்சேரியில் எந்த இடம் சார்? திருச்சேரி பஸ் ஸ்டாண்டுங்களா? சரி, ஓகே சார், இதோ வந்துடுறேன் சார். Okay sir.
Hello, வணக்கம் சார். யார், சிவா ஃப்ரெண்டுங்களா? சொல்லுங்கள் சார். ஒன்றும் பயப்படாதீங்க. உங்கள் நம்ம கம்பெனிலே நூறு பேருக்கு மேலே சேர்ந்துருக்காங்க. நீங்கள் தாராளமாக சேரலாம். உங்களுக்கு மாதம் மாதம் ஃபண்டு வந்துடும். நம்பிக்கையோடு சேருங்க. ம்.
टाइगर का हुक्म। ए, हुक्म, टाइगर का हुक्म।
அலங்கார அள்ளி நல்லா அட போட்டு நின்னாலே, அலங்காத அத்த மக அட வந்தாலே, அடகாத்து வச்ச மொத்தம் அஞ்சு ஆறு தந்தாலே, மரவூத்து மூலிகையா முச்ச தந்தாலே. ஒன்னாங்க ரெண்டாங்க எப்ப தேதி வைப்பாங்க, மூணாங்க நாலாங்க நல்ல செய்தி வைப்பாங்க. ஆமாங்க ஆமாங்க வாராங்க வாராங்க, அடி சந்தனமே சஞ்சலமே முத்து பெத்த ரத்தினமே ரஞ்சிதமே ஹே ரஞ்சிதமே ஹே ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை மொத்தத்து வலிக்க கொஞ்சனுமே.
என்ன மாமா, உங்க ஆட்டத்துக்கு ஊரே ஆடுவேன், அதுக்கு ஒரு அடிய போட்டு விடுவோம்.
அப்படின்ற
ம் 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 ம்.
கட்டுமல்லி கட்டி வச்சா கல கலகம் பொட்டு வச்சா விரல் ரெண்டு வச்சா தர பாம்பு இடுப்பு வச்சா வச்ச பொட்டி உன்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தி பொட்ட வச்சவளே உச்சி கொட்டு நேரத்துக்குள்ள உச்சா கட்டம் தொட்டவளே ரஞ்சிதமே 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 மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்ன உதடு வலிக்க கொஞ்சமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்ன உதடு வலிக்க கொஞ்சமே வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே நான் நிக்கிற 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 சித்திரமே சித்திரமே ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே.
ஹலோ.
இல்ல சார், என்ன போனே எடுக்க மாட்டீங்க? ஃபோன் பண்ணா கட் பண்றீங்க.
ஆ இல்லை மேடம். என்ன மேடம்?
ரெண்டு மாசமா டியூ கட்டாம இருக்கு சார், எப்ப கட்டுறீங்க?
ஆ கட்டுறேன் மேடம். கஷ்டமாக இருக்குது மேடம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேடம்.
என்ன கஷ்டமா இருக்குங்கிறீங்க?
கொஞ்சம்
கார்டு கொடுக்குறப்போ வாங்கி ஈஸியா செலவு பண்ணிட்டு இப்ப கஷ்டமா இருக்குங்கிறீங்க.
இந்த மாதிரி கட்டினேன் மேடம். இப்போ அமௌண்ட் அதிகமாக சொல்லிட்டீங்க மேடம். இன்னும் இன்னும் அதிகமாக காட்டுது மேடம்.
இது இதெல்லாம் தெரிஞ்சுதானே நீங்க கார்டு வாங்குனீங்க ஃபர்ஸ்ட்.
இல்லை மேடம், கஷ்டமாக இருக்குது மேடம். கட்டுறேன் மேடம், கட்டுறேன் மேடம்.
ஃபர்ஸ்ட் கட்டிட்டு சாப்பிடுங்க. மினிமம் டியூ கட்டுங்க.
சரி மேடம், மினிமம் கட்டுறேன் மேடம், கட்டுறேன் மேடம். ஓகே.
ஹலோ, ஏன் மச்சான் ரூமில் தான் மச்சான் இருக்கான்?
ஹலோ மச்சான், எங்க மச்சான் இருக்க? விஷயத்தை கேள்விப்பட்டியா கேள்விப்படலையா?
என்னாச்சு மச்சான்?
அது இந்த டிங்டாங் கம்பெனி பணம் போடணும்ல,
ஆமாம் மச்சான், நான் அஞ்சு லட்சம் போட மச்சான்.
ஆ அது கம்பெனி இழுத்து மூட்டு போயிட்டாங்க.
ஐயோ, என்ன சொல்கிற?
ஆமா, அது பரபரப்பா இருக்கு, என்னன்னு பாரு.
ஐயோ ஐயோ, என்ன பண்ணுறது, இந்த பணம் போச்சு. கிரெடிட் கார்டில் வர பணம் ஒரு அஞ்சு லட்சம் போட்டோம், அது போயிடுச்சு. கம்பெனியில் ஒரு அஞ்சு லட்சம் போட்டோம், அது போயிடுச்சு. சூசைட் பண்ணிடலாமா? இருந்தால் என்ன பண்ண போகிறோம்? செத்தா என்ன பண்ண போகிறோம்? இருந்து வாழும், வாழ்ந்து காட்டும். Credit card problem Tamil.
Credit card problem Tamil.
Hi friends, நான் உங்கள் மனோ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட நிறைய பேர் நிறைய விஷயங்களை பற்றி கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது நம்ம கேட்டுட்டு இருக்க விஷயங்களை பற்றிலாம் நான் பேசிட்டு தான் இருக்கிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பேசலாம்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து கிரெடிட் கார்டுனா என்ன, கிரெடிட் கார்டு பயன்படுத்துறதால நன்மைகள் என்ன, கிரெடிட் கார்டை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிலாம் கேட்டாங்க. அதை பற்றி நானும் ஒரு சில பாயிண்ட்களை யோசிச்சு நானும் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ உங்ககிட்ட பேசுகிறேன். கிரெடிட் கார்டு கிரெடிட் கார்டுனா தமிழில் கடன் அட்டை. இந்த கடன் அட்டை ஏன் தராங்க? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் கிரெடிட் கார்டு தராங்க. அதாவது பாமர மக்கள் இருந்து பணக்கார மக்கள் இருந்து பிஸ்னஸ் மேன்ஸ்ல இருந்து ஆக்சுவலாக பார்த்தா தொழிலதிபர்கள், அதாவது எல்லாருமே கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறாங்க. கிரெடிட் கார்டை முப்பதாயிரம் இருந்து கோடிக்கணக்கிலையும் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறாங்க. இந்த கிரெடிட் கார்டு என்ன, ஒரு பேங்க் ஏன் உங்களுக்கு சும்மா ஒரு கிரெடிட் கார்டு கொடுக்குது, அதனால என்ன நன்மைகள்? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்குக்கு அந்த கிரெடிட் கார்டில் நன்மைகள், முதல் நன்மை என்ன, ஆனுவல் ஃபீஸ். ஆனுவல் ஃபீஸுங்கிறது ஒரு கிரெடிட் கார்டை வாங்கும்போது ஆனுவல் சார்ஜ்னு ஒன்று இருக்குது. அந்த ஆனுவல் சார்ஜ் மட்டும் கிடையாது, அந்த ஆனுவல் சார்ஜுக்கு ஜிஎஸ்டி. அந்த ஜிஎஸ்டி வந்து கரெக்டாக எத்தனை பர்சன்ட் எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் ஜிஎஸ்டி பிடிக்கிறாங்க. இதுதான் அந்த கிரெடிட் கார்டு. மற்றபடி அந்த பேங்க் என்ன லாபம்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கார்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஐம்பதாயிரம் யூஸ் பண்ணுறீங்க. அந்த ஐம்பதாயிரத்தை யூஸ் பண்ணிட்டு அதை நீங்கள் அப்படியே கட்டிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அந்த ஐம்பதாயிரத்தை நீங்கள் கெட்டலை அப்படின்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஆச்சுன்னா, அதாவது உங்களுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பில் ஜென்ரேட்டும்பாங்க, பில் ஜென்ரேட் பேமெண்ட் டேட் ஒன்று தராங்க. அந்த டேட்டில் நீங்கள் கட்ட முடியலைன்னா அப்படின்னா உங்களுக்கு thirty five to forty percent interest file பண்ணுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு மாசத்துக்கு மூவாயிரத்தி இரநூறுலேருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த கார்டை நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று ஃபுல் பேமெண்ட், இன்னொன்று பார்த்தீங்கன்னா minimum due. What minimum due? இந்த மினிமம் டியூங்கிறது உங்கள்கிட்ட இருக்க இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் வாங்குறாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்க்கு வந்து எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டுங்கிறத பார்த்து ஒரு ஐம்பதாயிரம் யூஸ் பண்ணீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அது மட்டும் நீங்கள் கட்டுனீங்கன்னா உங்கள் ஐம்பதாயிரம் ரூபா ஏதாவது மைனஸ் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆகாது. உங்கள் கேபிட்டல் அப்படியே தான் இருக்கும். அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணனால நிறைய லாஸ் ஆகுது. அதே நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் கார்டுங்கிறத வந்து நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டு அப்படியே யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டலை அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் கட்டினா மாதம் மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டிட்டு இருப்பீங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் கிடையவே கிடையாது. அதுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன பண்ணலாம்னா நீங்கள் வந்து உங்களால் மாதம் பத்தாயிரம் ரூபா தான் கட்ட முடியும் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன். அந்த ஐம்பதாயிரம் ரூபாயை நீ ஐம்பதாயிரம் ரூபா கட்டிருங்க. அதில் நாற்பதாயிரம் ரூபா மறுபடியும் அதுலேருந்து எடுத்துக்கோங்க. அதாவது அதை ஏடிஎம்ல எடுத்துக்காதீங்க, அதை வந்து ஸ்வைப்பிங்லேயோ ஆன்லைனில் வந்து வேறு ஏதாவது பில்லுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட தேவைகளுக்கான நாற்பதாயிரம் பில்லுக்கு வேறு எதுக்காக யூஸ் பண்ணுங்க. அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா மாதம் அந்த பத்தாயிரம் ரூபா கழிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நாற்பதாயிரம் ரூபா இருக்குல்ல, அதை மாதம் மாதம் கழிச்சு கழிச்சு ஜீரோ பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிரெடிட் கார்டை அளவோட பயன்படுத்துங்க. அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு ஏன் தராங்கன்னு தெரியுமா? நமக்கு வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி இருக்கு, இல்லை ஒரு வீடு இருக்குன்னா நம்ம வந்து ஒரு கடன் கேட்குறோம். அதாவது ஒரு இருபதாயிரம் கேட்குறேன் நான். இப்போ வந்து எனக்கு ஒரு ஃபோன் வேணும்ப்பா, இருபதாயிரம் எங்கள் அப்பாட்ட கேட்டேனே, ஃபர்ஸ்ட் எங்கள் அப்பா ஏன்டா உனக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார். இப்போ இருக்க ஃபோன் என்னாச்சு அடுத்த கேள்வி. அதே இதை நான் ஒரு ஃப்ரெண்ட்டை கேட்டால் கூட மச்சான் எப்போ திருப்பி தருவேன். அதாவது எல்லாத்துக்குமே ஒரு செக் பாயிண்ட் இருக்கு. அந்த செக் பாயிண்ட்னா எப்போ நீ கொடுப்ப. அதே நீ கிரெடிட் கார்டில் வாங்கினீங்கன்னா அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து எப்போ கொடுப்பேன்னு கேட்க மாட்டாங்க. நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் டியூ கிட்ட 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 அவங்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தயவு செய்து ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐஃபோன் வாங்குறீங்க ஐம்பதாயிரம் ரூபா வேலைன்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபா வந்து நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போதைக்கு மாதம் மாதம் உங்கள் சேவிங்ஸில் ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபா சேர்த்து ஐம்பதாயிரம் ஆனோன்னா பத்து மாசத்துல எடுங்க, தவறு இல்லை. அது பத்து மாதம் ஒரு வருஷம் கூட டார்கெட்டை வச்சு பண்ணுங்க, தவறு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் தேய்மானம் இல்லாத பொருளில் உங்களோட பணத்தை சேமிங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு கிரெடிட் கார்டு இருக்குன்னு வைங்களேன். அந்த கிரெடிட் கார்டில் எதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இஎம்ஐக்கு லோன் தராங்கன்னு பாருங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வாங்குவீங்க, அதுக்கப்புறம் உங்களோட தேவைக்கான பொருட்கள், இதில் ஏதாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இதில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தேய்மானம் ஆகின்ற பொருட்கள். அதுக்கு மட்டும் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. நம்மளோட பணத்தை எப்போவுமே தேய்மானம் ஆகிற பொருளுக்கு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேர்க்குற பணத்தை தங்கமாகவோ நிலமாகவோ இந்த மாதிரி வாங்கி வைங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா ஐயாயிரம் ரூபா உங்களால் சேமிக்க முடியுது. அந்த ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா நீங்கள் வச்சிருந்தும் யூஸ் கிடையாது.
அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு மாசம் இப்போ ஒரு கோல்டு வந்து எனக்கு தெரிஞ்சு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் அன்னைக்கு ஒரு கிராம். நீங்க ஐயாயிரத்தி ஐநூறு ஒரு கிராம் வாங்கிக்கோங்க. ஆக்சுவலா இதை பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா உங்களுக்கு சேவிங்ஸ்ல இருந்துன்னு வைங்களேன். இந்த ஐயாயிரத்தி ஐநூறு கிராம்ங்கிறது வந்து ஒரு கிராம் தான். நீங்க மாசம் மாசம் வாங்குங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்க செலவு பண்றது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து செவன்டி தௌசண்ட். இது உங்களுக்கு வந்து ஒரு சேவிங்ஸ் நினைக்கிங்க. ஆனா நீங்க மொதல் மாசம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்க ஒவ்வொரு கிராமம் வாங்கலாம். தங்கத்தை உங்ககிட்ட இருந்து யாராவது எடுக்க முடியுமா? முடியாது. அதே நேரத்துல அந்த அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க மொ- மொத மாசம் வாங்கின ச- தங்கத்தோட கிராமோட விலையோ, அதே அஞ்சு மாசம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வாங்குற தங்கத்தோட விலையை பார்த்தா சேம் கிடையாது. அதே இது நீங்க வந்து ஒரு கார் வாங்குறீங்கன்னு வைங்களேன், பத்து லட்ச ரூபாய் ஒரு கார் வாங்குறீங்க, ஒரு மாசம் யூஸ் பண்ணுங்க, அந்த கார் இன்னொருத்தர் கொடுங்க, அதே பத்து லட்சம் வாங்குவாங்களா? முடியாது. அதே நீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஒரு கிராம் தங்கத்தை இப்படி கடைசியா நீங்க அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வீங்க, அதோட மதிப்பு என்ன ஆகுது? கூடுது. எப்பவுமே நம்மளோட தேவைகளை வந்து இப்படிதான் செய்யணும். நம்ம முன்னோர்களை பார்த்திருக்கீங்களா? நம்ம தாத்தா பாட்டி, இதுக்கு முன்னாடி நம்மளோட ஃபேமிலிஸ் பார்த்தீங்கன்னா பெரிய நிலக்கலரா இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். இல்ல நீங்க வந்து மெடிப்படியா மேல வந்துக்கலாம், அதாவது ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனா இருக்கலாம், எல்லாருமே இருப்பீங்க. ஆனா எல்லாருக்கும் நம்ம முன்னோர்களை யூஸ் பண்ணி பாருங்க, எல்லாருமே அவங்க பொருளை வந்து தேய்மானம் இல்லாத பொருள் தான் வாங்குவாங்க. நம்ம தொழிலுக்கு எக்ஸாம்பிள் நம்ம அப்பா எடுங்களேன், உங்க அப்பா யோசிச்சு பாருங்க, உங்க அப்பா அம்மா எடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிள் ஒரு வேட்டி ஒரு சட்டை எடுத்தாருன்னா, இல்ல ஒரு சாரம் எடுத்தாருன்னா லுங்கி, அதை முடிஞ்ச அளவுக்கு அடுத்த வருஷம் தான் அதை மாத்துவார். கிழிஞ்சா கூட தச்சு போடுவார். உங்களை எத்தனை பேருக்கு அந்த எண்ணம் இருக்கு? எல்லாமே எளிமையா கிடைக்கிறங்கிற எண்ணம் தான். நம்ம எல்லாத்தையும் ஈஸியா வாங்கிடலாம், நமக்கு எல்லாத்தையும் பணம் கொடுக்க ஆள் இருக்காங்க. இந்த எண்ணத்தை மாத்துங்க. தயவு செஞ்சு உழைப்புல உங்க உயர்வுல வர பணத்தை மட்டும் பயன்படுத்துங்க. உங்க சம்பளம் நாற்பதாயிரம் ரூபானா உங்க வாழ்க்கையை முடிஞ்ச அளவுக்கு அது அறுபது பர்சன்ட் வரைக்கும் யூஸ் பண்ணுங்க. அதுக்கு மேல யூஸ் பண்ணாதீங்க. அதாவது எக்ஸாம்பிள் பார்த்தா நாற்பதாயிரம் ரூபா நான் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் யூஸ் பண்ணுங்க. தயவு செஞ்சு நாற்பது பர்சன்ட் சேவிங் கொண்டு போங்க. அது வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை தரும். முடிஞ்ச அளவுக்கு கிரெடிட் கார்டுல மினிமம் டியூ கட்டாதீங்க. அதே மாதிரி கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணும்போது அளவா யூஸ் பண்ணி சேமிப்பாங்க. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா உங்களோட தேவைகள் இருக்கலாம். ஏன்னா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணா உங்க சிபில் ஏறாது. நாளைக்கு ஒரு ஹோம் லோன் கேட்டா தர மாட்டாங்க, ஒரு கார் லோன் கேட்டா தர மாட்டாங்க. அப்புறம் நீங்க என்ன பண்ணா உங்க ஹோம் லோன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி தான் உங்க சிபில் ஏறணும். அப்படி யூஸ் பண்ணதுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னா வீட்டுல மளிகை சாமான் ஒண்ணு வா- மாசம் மாசம் வாங்கணும். ஓகேவா? நீங்க வந்து ட்ரெஸ் மூணு மாசத்துக்கு ஒண்ணு எடுத்தே ஆவீங்க. இல்ல மூ- மூணு மாசம் உங்க வீட்டுல யாராவது ஒருத்தர் எடுத்து வைங்க. அது ஒரு ரெண்டு ஒரு பட்ஜெட் வருதுன்னு வைங்களேன். அதெல்லாம் கிரெடிட் கார்டுல யூஸ் பண்ணி கிரெடிட் கார்டு பில்லை கட்டுங்க. உங்க சிபில மட்டும் ஏத்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுங்க. கிரெடிட் கார்டை அளவா யூஸ் பண்ணா அமிர்தம். அளவுக்கு மீறி யூஸ் பண்ணீங்கன்னா அதை விட பெரிய ஆபத்து எதுவும் கிடையாது. தயவு செஞ்சு எல்லாத்தையும் யூஸ் பண்ணுங்க. எக்ஸாம்பிள் வந்து நான் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேல மட்டுமே இன்ட்ரெஸ்ட் மட்டுமே மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நம்ம மக்கள் செலுத்திருக்காங்க கிரெடிட் கார்டுல. இது வந்து எவ்வளவு பெரிய இது தெரியுமா, இழப்பு தெரியுமா? நம்ம கண்ணுக்கு தெரியாம வட்டி கொடுத்துட்டே இருக்கோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது வந்து லீகலைஸ், அதை வந்து நம்ம தயவு செஞ்சு அதோட லிமிட்ல மட்டும் பயன்படுத்தணும். கிரெடிட் கார்டுகள் அளவோடு இருக்கணும். ஏன்னா இதனால விபரீதங்கள் நிறைய வருது. அதே மாதிரி இன்னொன்று சொல்ல மறந்துட்டான், எல்லாரும் உங்களுக்கு ஒரு ஆள் ஒரு கிரெடிட் கார்டு மட்டும் யூஸ் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுங்க.
ஓகேவா? ஏன்னா உங்க கிரெடிட் கார்டு ஒரு கார்டு இல்லாம நீங்க மூணு கார்டு வச்சிருந்தீங்கன்னா இந்த கார்டு இல்லை அந்த கார்டு அந்த கார்டு இல்லை எந்த கார்டுக்கு பில்லுன்னு உங்களுக்கு என்னைக்குமே தெரியாதுங்க. கரெக்டா ஒரு கார்டு யூஸ் பண்ணுங்க, அதை பயன் கரெக்டாக அளவா பயன்படுத்துங்க, எல்லாமே லிமிட்டா வச்சுக்கோங்க. கிரெடிட் கார்டுல இவ்வளவு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு கார்டு பயன்படுத்துங்க, அந்த ஒரு கார்டோட வேல்யூவும் நீங்க வாங்குற சம்பளத்தோட மூணு மடங்கு அதிகமா இருக்கணும். எக்ஸாம்பிள், நான் ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறேங்க, என்னோட கிரெடிட் கார்டு வேல்யூ ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேல இருக்குது. அப்படிதான் நான் யூஸ் பண்ணும். ஏன்னா நாளைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை, ஒன்றரை லட்சத்துக்கு நான் யூஸ் பண்ணிட்டு ஒரு எமர்ஜென்சிக்கு அப்படின்னா என் ஃப்ரெண்ட்ஸ்டே இன்ஸ்டே நான் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கடனா கொடுறாங்க தந்துருவான். ஏன்னா நான் வாங்குற சம்பளத்துக்கு ஒரு லட்சம் தந்துருவான். நான் ஐம்பதாயிரம் என் காசை போட்டு ஒன்றரை லட்சம் கட்டி கூட மூணு மாசத்துல அதை க்ளோஸ் பண்ணிடுவான். தயவு செஞ்சு எல்லாத்தையும் லிமிட்டோட யூஸ் பண்ணுங்க. அளவு ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் பயன்படுத்துங்க, அளவா பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த கால மக்கள் எல்லாத்தையும் மறக்கிறீங்க, அதை மறக்காதீங்க. நமக்கு முன்னோர்கள் கிட்ட இருந்த வழி நிறைய இருக்கு. உணவு முறைகள், வாழ்க்கை முறைகள், நம்ம வாழ்வதற்கான தேர்வு முறைகள், இவை அனைத்தும் ரொம்ப முக்கியம். அதை கட்டாயம் பயன்படுத்துங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் credit card, credit card, credit card. அளவோடு இருங்க, அமிதமா பயன்படுத்துங்க. அது உங்களுக்கும் நன்மை, பேங்குக்கும் நன்மை, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நன்மை. ஏன்னா நம்மளது பணம் ஒருத்தருக்கான பணம் கிடையாது, அது நம்ம குடும்பத்துக்காக தரப்படுற ஒரு ஊதியம். ஒருத்தர் ஊதியங்கிறது தனிப்பட்ட நபருக்காண்டி தரப்படுறது இல்லை, அவங்க குடும்பத்துக்கான தரப்படுறது. தயவு செய்து உங்களை அளவா பயன்படுத்தி அமிதமா வாழுங்க. கிரெடிட் கார்டை பத்தி வேற ஏதாவது தகவல் எனக்கு தெரிஞ்சா மறுபடியும் அப்டேட் பண்றேன். என்னை பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. தயவு செஞ்சு என்னை பிடிக்கலன்னா ஏதாவது விமர்சனம் இருந்தா தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க எல்லாத்துக்கும் இந்த மனோர ஹாய் அண்ட் பாய்.
அம்மா நகை அக்கா நகையும் வச்சாச்சு. முன்னாடி கிரிடிட் கார்டு க்ளோஸ் பண்ண வேண்டியதான். நான் ஃப்ரெண்ட்ஸு மட்டும் கொஞ்சம் பணம் வாங்கினா போதும், க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான்.